தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பாடத்திலே TNPSC Group 4 2 2A மற்றும் போட்டித் தேர்வுக்கு தயாராகின்ற அனைத்து மாணவர்களுக்கும் பயன்படுகின்ற வகையிலே ஒரு பாடத்தை நாம் காண இருக்கின்றோம். தமிழின் தொன்மை என்ற தலைப்பிலே பகுதி 7 நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதாவது 8ஆம் வகுப்பு பாட புத்தகத்திலே வளர் தமிழ் என்ற ஒரு பாடம் இருக்கிறது. அந்த பாடத்தை, அந்த கட்டுரையை 23 வினாக்களாக வகுத்து நான் உங்கள் முன்னே வைக்கிறேன். தேர்வுக்கு தயாராகின்ற மாணாக்க நண்பர்கள் அதை கவனமோடு கேட்டு கண்டு குறிப்பெடுத்து தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி வாழ்விலே வளம் பெற உங்களை வாழ்த்துகிறேன். ஒன்றாவது வினா, மனித இன பரிணாம வளர்ச்சியின் சிறப்புகளுள் ஒன்றாக கருதப்படுவது எது? மனித இன பரிணாம வளர்ச்சியினுடைய சிறப்புகளுள் ஒன்றாக கருதப்படுவது மொழி. மொழிதான் ஒரு மிக சிறந்த ஒரு கூறாக கருதப்படுகிறது. இரண்டாவது வினா, மொழியினுடைய தன்மைகள் யாவை? மொழியினுடைய தன்மைகள் யாவை? மொழியானது மனிதனை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. ஏனென்று சொன்னால் மற்ற உயிரினங்கள், விலங்குகள், பறவைகள் சத்தம், ஒரு ஒலிப்பை வெளிப்படுத்தும். ஆனால் அதை மொழி என்று நாம் சொல்ல முடியாது. பறவைகள் மொழி, விலங்குகள் மொழி என்று இருந்தாலும் கூட மனித இனம் பேசுகின்ற மொழிக்கு அவையெல்லாம் எந்நிலையிலும் ஈடாகாது. எனவே மனிதரை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி என்று சொல்லலாம். மொழி நாம் சிந்திக்க நமக்கு பெரிதும் உதவுகிறது. சிந்தித்ததை செயல்படுத்தவும் நமக்கு உதவுகிறது. அது மட்டுமல்ல, மற்றவருடைய கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியே என்று சொல்லலாம். மூன்றாவது வினா, தமிழ் செம்மொழியாவது எவ்வாறு? தமிழை நாம் செம்மொழி என்று எவ்வாறு சொல்லுகிறோம்? அதாவது உலக மொழிகள் பலவற்றுள்ளே இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிக சிலவே. உலகத்தில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கிறது. ஆனால் அந்த இருக்கிற மொழிகளிலே இலக்கிய வளமும் இலக்கண வளமும் பெற்றிருக்கிற மொழிகள் மிகச் சில. இலக்கண இலக்கிய வளம் பெற்ற மொழிகளிலே செம்மை மிக்க மொழிகள் என ஒரு சில மொழிகளே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அவ்வாறு இலக்கண இலக்கியங்கள் மொழிகள் பெற்றிருந்தாலும் கூட செம்மையான மொழி, செம்மொழி என்று ஒரு சில மொழிகள் தான் மொழியியல் வல்லுநர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அந்த நிலையிலே தமிழ் மொழி அத்தகு சிறப்பு மிகுந்த மொழிகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற காரணத்தினாலே அது செம்மொழி அந்தஸ்தை பெறுகிறது என்று நாம் உள்வாங்க வேண்டும். நான்காவது வினா, பாரதியார் தமிழினுடைய இனிமையை எவ்வாறு வியந்து பாடியுள்ளார்? பாரதியார் தமிழினுடைய இனிமையை எவ்வாறு வியந்து பாடியுள்ளார்? தமிழ் இலக்கியங்கள் மிகவும் இனிமையானவை. ஓசை இனிமையும் சொல் இனிமையும் பொருள் இனிமையும் கொண்டவை. எனவே பல மொழிகளை கற்று தேர்ந்த கவிஞர் பாரதியார் தன்னுடைய பாடல்களில் இவ்வாறு பதிவு செய்கிறார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அவர் பதிவு செய்கிறார். பல மொழிகளை கற்றவர் பாரதியார். பல மொழிகளை கற்ற காரணத்தினாலே பல மொழிகளோடு தமிழை ஒப்பிட்டு அவர் இந்த பதிவை நம் முன்னே வைக்கிறார் சமுதாயத்திலே. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று. ஐந்தாவது வினா, தமிழின் தொன்மையை பாரதி எவ்வாறு பாடுகிறார்? தமிழினுடைய தொன்மை, தொன்மை என்று சொன்னால் பழமை. அதை தான் நம்ம பார்த்துட்டு வரோம் அந்த கட்டுரையை. இது ஏழாவது பதிவு நாம் பார்ப்பது. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினெல்லாம் எங்கள் தாய் என்ன அழகான கருத்து பாருங்க. என்று பிறந்தவள் என்று உணராத, தமிழ் என்று பிறந்தது என்று கணித்து உணர முடியாத அளவுக்கு பழமை வாய்ந்தது தமிழ். அதனுடைய பிறப்பை நாம் அறுதியிட்டு சொல்ல முடியாது. எனவே என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பை உடையவள் எங்கள் தாயாகிய தமிழ் என்று சொல்லுகிறார். ஆறாவது வினா, தமிழ் தொன்மையான மொழி என்று எவ்வாறு நாம் கூறலாம்? தமிழை தொன்மையான மொழி என்று நாம் எவ்வாறு கூறலாம் வினா பாருங்க. சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். சாலைகள் உருவாக்கப்பட்ட பின்னர் சாலைகள் போட்டு அதுல மக்கள் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட பிறகு அதற்குரிய விதிகள் வகுக்கப்பட்டிருக்க வேண்டும். இது இயல்பு. அதே போல இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும் என்பது மொழியியலார் கருத்து. எனவே தொல்காப்பியம் என்பது தமிழிலே கிடைத்திருக்கிற மிக பழமையான இலக்கண நூல் என்று நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி என்றால் அதற்கு முன்னதாகவே தமிழிலே பல இலக்கியங்கள் தோன்றியிருக்க வேண்டும். இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்று நாம் ஒரு முடிவுக்கு வரலாம் என்று மொழியியல் அறிஞர்கள் தம்முடைய கருத்தை முன்வைக்கின்றனர். ஏழாவது வினா, தமிழ் படிக்கவும் பேசவும் எளிமையான மொழி எவ்வாறு? ஏழாவது வினா பாருங்க. தமிழ் படிக்கவும் பேசவும் எளிமையான மொழி எவ்வாறு? பேசுவதற்கும் எளிமையானது, எழுதுவதற்கும் எளிமையானது. உதாரணத்துக்கு பாருங்க, எழுத்துக்களை சும்மா அப்படி கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் என்பது நமக்கு இயல்பாக நிகழ்ந்துவிடும். ரொம்ப சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சும்மா அப்படி கூட்டி உதாரணம் பாருங்க, அமுது என்ற சொல்லு அ மு இது, இந்த மூன்றையும் சேர்த்தா அமுது என்ற சொல் நமக்கு வருகிறது. அமுது. எழுத்துக்களை சற்று கூட்டினாலே நமக்கு ஒரு சொல் உருவாகிவிடும். எட்டாவது வினா, தமிழ் மொழி எழுதுவதற்கு மிக எளியது. பேசுறத பார்த்தோம், இப்போ எழுதுவதற்கு மிக எளிமையானது. ஏன்னா தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே உள்ளன. எழுத்துக்களை இரண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு வலஞ்சுழி எழுத்துக்கள், இரண்டாவது இடஞ்சுழி எழுத்துக்கள். வலப்பக்கமாக நாம் சுழித்து எழுதினால் அதை வலஞ்சுழி எழுத்துக்கள் என்று சொல்லுகிறோம். இடப்பக்கமாக சுழித்து எழுதப்படுகிற எழுத்துக்கள் இடஞ்சுழி எழுத்துக்கள். தமிழில பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களே உள்ளது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வடப்பக்கமாக நாம் எழுதுவது. ஏ, ஔ, நா, ஞா என்ற எழுத்துக்கள் வலஞ்சுழி எழுத்துக்கள். இடஞ்சுழி எழுத்துக்கள் சிலவற்றை இங்கே பதித்திருக்கிறோம். எனவே பல எழுத்துக்கள் வலஞ்சுழி எழுத்துக்களாக இருப்பதனாலே இந்த எழுத்துக்கள் எழுதுவது மிக எளிமையானது என்று நம்மால் உணர முடிகிறது. ஒன்பதாவது வினா, தமிழின் சீர்மைக்கு சான்று தருக. தமிழின் சீர்மைக்கு சான்று தருக. சீர்மை என்றுனால் ஒழுமை, ஒழுங்குமுறை என்று பொருள். சீர்மை என்று சொன்னால் ஒரு ஒழுங்கு. தமிழ் மொழியிலே பல வகை சீர்மைகளிலே அதனுடைய சொற்சிறப்பு மிக குறிப்பிடத்தக்கது. சொற்சிறப்பு என்பது மிக குறிப்பிடத்தக்க ஒரு அமைப்பு. அதாவது உதாரணத்திற்கு திணையை நாம் உயர்திணை, அக்ரிணை என ரெண்டு திணைகளாக பிரிக்கலாம். உயர்திணை, அக்ரிணை ரெண்டா பிரிக்கலாம். இதுல உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கலாம். இந்த உயர்திணையினுடைய எதிர்சொல் என்ன வரும்னு கேட்டீங்கன்னா தாழ்த்திணை என்றுதான் அமைய வேண்டும். உயர்திணை உயர்ச்சி, அதற்கு தாழ்ச்சி எதிர்சொல். உயர்திணை என்று சொன்னால் தாழ்த்திணை என்று. ஆனா இங்க பாத்தீங்கன்னா தாழ்த்திணை என்று நாம் கூறாமல் அதை நம்முடைய இலக்கணம் வந்து அக்ரிணை, அதாவது அல் கூட்டல் திணை, அதாவது உயர்வு அல்லாத திணை. உயர்திணை அதுக்கு எதிர்ப்பதம் உயர்வு அல்லாத திணை, அல் கூட்டல் திணை, அக்ரிணை என்றுடைய நம்முடைய முன்னோர்கள் பெயரிட்டுள்ளனர். இன்னொரு ஒரு உதாரணத்தை நாம் பார்க்கலாம். பாகற்காய் கசப்பு சுவையுடையது. இதை வந்து நம்ம கசப்பு காய் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனா நம்ம கசப்பு காய் என்று சொல்லாமல் இனிப்பு அல்லாத காய், பாகற்காய். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகு என்று சொன்னால் இனிப்பு, இனிப்பு அல்லாத காய் என்று வழங்குகிறோம். இப்படி பல நூற்றுக்கணக்கான சொற்கள் தமிழில் இருக்கிறது. இது வந்து எதை காட்டுகிறதுன்னு சொன்னா தமிழினுடைய சீர்மைக்கு அடையாளமாக எடுத்துக்காட்டாக நம்மால் காட்ட முடியும். அடுத்து பாருங்க, பத்தாவது வினா.
தமிழ் இலக்கிய இலக்கண வளம் நிறைந்த மொழி என்பதை விளக்கு. இலக்கியத்திலும் இலக்கணத்திலும் நம்முடைய மொழியானது வளம் நிறைந்தது. அது இலக்கணமாக இருக்கட்டும், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலக்கியமாக இருக்கட்டும், ரெண்டுத்திலையும் பார்த்தீங்கன்னா வளம் நிறைந்த மொழி. அதுக்கு உதாரணம் பாருங்க. ஒன்று, தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்த மொழி நம்முடைய தமிழ் மொழி. நம்முடைய மொழியில பார்த்தீங்கன்னா மிக பழமையான நூல் தொல்காப்பியம், தொல்காப்பியத்தின் வழியாக பிறந்தது நன்னூல். இவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக சிறந்த இலக்கண நூல்கள். இலக்கியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 8 தொகை, 10 பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்களை கொண்டது. 8 தொகை 8 நூட்கள், 10 பாட்டு 10 நூட்கள். இந்த 8 10 சேர்ந்த 18 நூல்களை தான் நாம் சங்க இலக்கியம் என்று சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, சங்க இலக்கியத்தை ஒட்டி தோன்றிய திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள், 18 மேற்கணக்கு நூல்கள் என்று நாம் சொல்றோம் இல்லைங்களா? அது மட்டுமல்ல, காப்பியத்துல பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்களையும் கொண்டிருக்கிறது. இப்படி இலக்கண வளமும் இலக்கிய வளமும் நிறைந்த ஒரு மொழி எதுன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய தமிழ் மொழி. 11வது வினா, ஒரு சொல் பல பொருள் தருவதற்கு சான்று தருக. ஒரே ஒரு சொல்லுதான், ஆனா அதுக்கு பல பொருள் உண்டு. இதெல்லாம் எதை காட்டுகிறதுன்னு கேட்டா ஒரு சொல்லினுடைய வளத்தை காட்டுகிறது. உதாரணம் பார்த்தீங்கன்னா மா மா அப்படின்ற ஒரு சொல்லு. இந்த மா அப்படின்ற ஒரு சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா மா என்பது ஒரே ஒரு சொல்லு. இந்த ஒரு சொல்லுக்கு எவ்வளவு பொருள் இருக்குது பாருங்க. மரம், விலங்கு, பெரிய, திருமகள், மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருளை தரும். ஒரே ஒரு சொல்லு, அந்த ஒரு சொல்லுக்கு எவ்வளவு பொருள் பாருங்க. இது எதை காட்டுகிறதுன்னு கேட்டா ஒரு மொழியினுடைய வளத்தை காட்டுவதற்கு உதாரணமாக இங்க சொல்லப்படுகிறது. 12வது வினா, தமிழுக்கு உரிய சிறப்பு பெயர் என்ன? தமிழுக்குரிய சிறப்பு பெயர். இந்த தமிழை முத்தமிழ் என்று சொல்லுவார்கள். தமிழை முத்தமிழ் என்று சொல்லுவார்கள். அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு மூணாம் சொல்லலாம். இயல் தமிழ் என்பது எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் என்பது நம்முடைய உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் என்பது நம்முடைய உணர்விலே கலந்து வாழ்வினுடைய நிறை குறைகளை சுட்டி காட்டும். எனவே இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என தமிழை முத்தமிழாக பிரிப்பார். அப்ப தமிழுக்கு இருக்கிற சிறப்பு பெயர் வந்து பாத்தீங்கன்னா முத்தமிழ். 13வது வினா, தற்போது தமிழினுடைய வளர்ச்சி யாது? தற்பொழுது தமிழினுடைய வளர்ச்சி, அதாவது அறிவியல் தமிழ் என்ற ஒரு தமிழ் வளர்ந்திருக்கிறது. அதே நேரத்திலே கணினி தமிழ் என தமிழ் வளர்ந்து வருவது மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தி. அறிவியலிலே பலருடைய கருத்து அறிவியலிலே தமிழினுடைய பங்களிப்பு குறைவு என்று சொல்லுவார்கள்.
ஆனால் அறிவியல் தமிழ் என்ற ஒரு தமிழ் இருக்கிறது. இப்பொழுது கணினி தமிழ் என்றும் தமிழ் வளர்ச்சி அடைவது ஒரு புதிய நிலையிலே நம்முடைய தமிழ் காலடி எடுத்து வளர்ந்து வருகிறது என்பதற்கு சான்று என்று சொல்லலாம். 14வது வினா, தமிழிலே காலந்தோறும் புதிதாக உருவாகி வரும் கவிதை வடிவங்களை எழுது. புதிதாக காலந்தோறும் கவிதையினுடைய வடிவங்கள் மாறுகிறது. செய்யுள், கவிதை, புது கவிதை, துளிப்பா என்று சொல்லுவோம். துளிப்பா சும்மா ஒரு 2 வரி 3 வரி எழுது துளிப்பா என்று சொல்வார்கள். புது கவிதை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த யாப்பிலக்கணம் இல்லாமல் கருத்துக்களை ஒரு கவிஞர் சொல்ல கருத்துக்களை பிறந்த மேனியாக சொல்லுவது புது கவிதை என்று சொல்லுவார். இப்படி செய்யுள், கவிதை, புது கவிதை, துளிப்பா என்று காலந்தோறும் கவிதைகள் தங்களுடைய வடிவத்தை மாற்றிக்கொண்டு மக்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது. 15வது வினா, தமிழிலே உருவாகி வரும் உரைநடை வடிவங்களுடைய பெயர்கள் யாவை? தமிழிலே உரைநடை பலவிதமான வடிவங்களிலே தோற்றமளிக்கிறது. அதை ஒன்று கட்டுரை, புதினம், சிறுகதை என்று சொல்லலாம். புதினம் என்பது நாவலை குறிக்கும், கட்டுரையாக, புதினமாக, சிறுகதையாக. 16வது வினா, இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழிலே தோன்றியுள்ள புதிய கலை சொற்கள் யாவை? அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழிலே பல கலை சொற்கள் உருவாயிருக்கிறது. உதாரணத்துக்கு பாருங்க, இணையம், அதை நெட்டுன்னு சொல்லலே, இன்டர்நெட், இணையம், முகநூல், அதை ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்றோம், புலனம், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை என பல புதிய அந்த கணிப்பொறி சம்பந்தமான சொற்கள் தமிழிலே தோன்றி இருப்பது, வழக்கத்திலே இருப்பது ஒரு வளர்ச்சிக்குரிய செய்தி என்று நாம் சொல்லலாம். 17வது வினா, தமிழ் பயன்படுத்தப்படும் சமூக ஊடகங்கள் யாவை? தமிழ் பயன்படுத்தப்படும் சமூக ஊடகங்கள் செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி போன்றவற்றிலே தமிழ் பயன்படுத்துகிறது. ஊடகங்களிலே பயன்படுத்தப்படுகிற ஒரு நிலையை, வளர்ச்சியை நம்மால் காண முடிகிறது. 18வது வினா, மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமானால் அது எதன் அடிப்படையில் அமைய வேண்டும்? ஒரு மொழியை நம்ம கணிப்பொறியில கம்ப்யூட்டர்ல யூஸ் பண்ணணும்னு சொன்னா அது எண்களின் அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும். எண்களின் அடிப்படையிலே வடிவமைக்கப்பட வேண்டும். தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. இருப்பினும் அவை கணினி மொழிக்கு ஏற்ற நுட்பமான வடிவத்தை அவை பெற்றுள்ளன. எனவே தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக மட்டும் எழுதப்பட்டவை அல்ல, அவை கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றிருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, இந்த மூத்த மொழியான தமிழ் கணினி, இணையம் போன்றவற்றிலே பயன்படத்தக்க வகையிலே புது மொழியாக இன்று திகழ்கிறது. ஏனென்று சொன்னால் ஏறக்குறைய பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய பழமை வாய்ந்த அந்த தமிழ் அப்டேட் என்று சொல்லலாம். இன்றைக்கு நவீன நாகரிக உலகிற்கு ஈடு கொடுக்கின்ற வகையிலே தன்னை உருமாற்றிக் கொள்ளுகின்ற ஒரு மொழியாக இருக்கிறது என்பது வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு தன்மை என்று சொல்லலாம். 19வது வினா, 2000 ஆண்டுகளாக வழக்கிலே இருக்கின்ற சில தமிழ் சொற்களை குறிப்பிடு. அதாவது இலக்கியத்திலே 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய சொற்கள் இன்றைக்கும் அதனுடைய தோற்றம் மாறாமல் இருப்பது தமிழுக்குரிய ஒரு தனி சிறப்பு என்று சொல்லலாம். இப்படி சில சொற்கள், பல சொற்கள் இருக்கிறது. ஒரு சில சொற்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வேளாண்மை அப்படின்ற சொல்லு கலித்தொகையிலே 101வது பாடல், திருக்குறளிலே 81வது திருக்குறளில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல உழவர் என்று சொல் 2000 ஆண்டுகளாக இந்த சொல் வழக்கில் அப்படியே இருக்குது மாறாம. இது நற்றிணையிலேயே 4வது பாடலில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பாம்பு என்ற சொல் குறுந்தொகையிலே 239வது பாடலிலே வருகிறது. வெள்ளம் என்ற சொல் பதிற்று பத்திலே 15வது பாடலிலே வருகிறது. முதலை என்ற சொல் குறுந்தொகையிலே 324வது பாடல். அதே போல கோடை என்ற சொல் அகநானூறிலே 42வது பாடல். உலகம் என்ற சொல் தொல்காப்பியத்திலே கிளவியாக்கம் 56, திருமுருகாற்று படையிலே 1வது பாடல். அதே போல மருந்து என்ற சொல் அகநானூற்றிலே 147வது பாடல், திருக்குறளிலே 952வது பாடல். ஊர் என்ற சொல் பழங்காலத்தில் ஏறக்குறைய 2000 ஆண்டுகளாக இந்த சொல் வழக்கத்தில் இருக்கிறது. இது தொல்காப்பியம் அகத்திணையில் 41வது நூற்பாவிலே வருகிறது. அதே போல அன்பு என்ற சொல் தொல்காப்பியத்திலே களவியல் 110வது, திருக்குறள் 84வது. இப்படி எந்தெந்த சொற்கள் எப்படி வருகிறது என்பதை நான் இங்கே பதிவிட்டிருக்கிறேன். அதே போல மகிழ்ச்சி, மீன், புகழ், அரசு, செய், சொல், பார், ஒளி, முடிவு என்ற பல சொற்கள் இலக்கியங்களிலே இன்றைக்கும் மாறாமல் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. 20வது வினா, தமிழ் என்னும் சொல் முதன் முதலில் எங்கு ஆளப்பட்டிருக்கிறது? தமிழ் என்ற சொல் இப்பொழுது தோன்றிய சொல் அல்ல. முதன் முதலிலே அது தொல்காப்பியத்திலே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய தொல்காப்பியத்திலே 386வது நூற்பாவிலே தமிழ் என்ற சொல் வருகிறது. தமிழென் கிளவியும் அதனோரற்றே என்ற சொல்லிலே தொடரிலே நூற்பாவிலே தமிழ் என்ற சொல் பயன்பட்டிருக்கிறது. 21வது வினா, தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் ஆளப்பட்ட இடம் எது? தமிழ்நாடு என்ற சொல் இப்ப தோன்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சிலப்பதிகாரத்துல வஞ்சி காண்டத்திலே இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற தொடரிலே தமிழ்நாடு என்ற சொல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்கு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அதை வரலாறு அறிந்தவர்கள் தமிழக வரலாற்றில் நாம் படிக்க இருக்கின்றோம். எனவே ஆனால் தமிழ்நாடு என்ற சொல் சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருப்பதை நாம் உள்வாங்க வேண்டும். 22வது வினா, தமிழன் என்னும் சொல் முதலில் ஆளப்பட்ட இடம். முதல் முதல்ல தமிழ் என்ற சொல் இலக்கியத்துல அப்பர் தேவாரத்துல தமிழன் கண்டா என் திருத்தாண்டகம் 23 அது இடம்பெற்றிருக்கிறது.
கடைசி வினா தெரிந்து கொள்வோம் அப்படின்ற ஒரு கட்டங்கட்டி புத்தகத்துல போட்டிருக்காங்க. அதாவது நாம் எதை இலை என்று சொல்லுகிறோம்? தாவரத்தை பற்றி பல பல பொருள்கள் உண்டு. ஆனால் குறிப்பாக தாவரத்தை மட்டும் மட்டும் புத்தகங்களை கொடுத்திருக்கிறாங்க. ஆலமரம், அரச மரம், மாமரம், பலாமரம், வாழை மரம் இவற்றிலே இருப்பவற்றை மட்டும் நாம் இலை என்று சொல்ல வேண்டும். அதாவது ஆல் இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை என்று சொல்ல வேண்டும். அதே போல கீரையில பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இவை தான் நான் கீரை என்று சொல்ல வேண்டும். அதே மாதிரி புல் வகையில பார்த்தீங்கன்னா அருகம்புல், கோரைப்புல் இவைகளை தான் நாம் புல் என்று சொல்ல வேண்டும். தாள் அப்படின்ற ஒரு சொல்லை பயன்படுத்துவாங்க. எல்லாம் தாவரத்தை சம்பந்தப்பட்டது. இது தாள் எதுக்கு வரும்னு கேட்டா நெட்டாள், நெல், வரகு போன்றவற்றினுடைய இலைகளை தாள் என்று சொல்ல வேண்டும். அதே மாதிரி தழை, மல்லித்தழை, கொத்தமல்லி தழை என்று சொல்வார்கள். தழை என்ற சொல்லை கொத்துமல்லி, மல்லிக்கு மட்டுமே நாம் பயன்படுத்த வேண்டும். அதே மாதிரி மடல் என்ற சொல் தாவரத்திற்கு உண்டு. தாவரத்தில் இருக்கிற இலைக்கு அது சப்பாத்தி கள்ளி, தாழ இலை, தாழம்பு என்று சொல்லுவார்கள். அதற்கு மட்டுமே அது உரியதாகும். தோகை என்ற ஒரு சொல் தமிழிலே உண்டு. அதுவும் இலையை குறிக்கிற சொல். அது கரும்பு, நாணல் போன்றவற்றினுடைய இலையை நாம் தோகை என்று சொல்ல வேண்டும். அதே மாதிரி ஓலை என்று சொல்லுவார்கள். பனை மரத்தினுடைய இலையையும் தென்னை மரத்தினுடைய இலை, இலை என்று சொல்லக்கூடாது. பனை மரத்திலே பனைமரம், தென்னை மரம் போன்றவற்றில் காணப்படுகிற அதை நாம் ஓலை என்று சொல்ல வேண்டும். புரிவதற்காக அதில் வர இலையை நாம் ஓலை என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ் இலக்கியம் படித்தவர்களுக்கு சில ஆழமான கருத்துக்களை உள்வாங்க முடியும். நாம் போட்டித் தேர்வுகளுக்கு பெரும்பாலும் பல பாடங்களை படித்தவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வதனாலே கொஞ்சம் நான் அதை எளிமையாக்கி உங்கள் முன் வைக்கிறேன். அடுத்து கமுகு, பாக்கு மரத்தினுடைய இலையை நாம் கூந்தல் என்று சொல்ல வேண்டும். இலை என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது. இலை என்பது ஆலமரம், அரச மரம், பலாமரம். ஆல் இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை, இதற்கு தான் இலை. மற்றவற்றுக்கு நாம் இலை என்று சொல்லை பயன்படுத்தக்கூடாது. இதை நீங்கள் ஒரு முறை அல்ல பல முறை இந்த செக்ஷனை மட்டும் 23வது வினாவை மட்டும் நீங்கள் பல முறை பார்த்து இதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய பாட புத்தகத்திலே கட்டங்கட்டி இதை போட்டிருக்கிறார்கள். எனவே முடிந்தவரை இந்த பாடத்தினுடைய கருத்தை சுருக்கி நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நான் கருதுகிறேன். குறிப்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகின்ற TNPSC Group 4, 2, 2A மற்றும் UPSC, PGTRB, UGTRB, TET போன்ற அனைத்து தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்களுக்கும் இந்த தமிழின் தொன்மை என்ற ஒரு தலைப்பு நமக்கு பாட தொகுதியிலே அந்த சிலபஸில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழின் தொன்மை என்பதிலே நான் இப்பொழுது உங்கள் முன் வைத்திருப்பது பகுதி 7 வளர்த்தமிழ் என்ற தலைப்பிலே இந்த பதிவை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். 23 வினாக்களை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இது உங்களுக்கு பயனளிக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு இது பயன்பட்டது என்று நீங்கள் நினைத்தால் இதை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து மற்றொரு சிந்தனையோடு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க. மற்றொரு சிந்தனையோடு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்.